நீங்க என்ன செய்றீங்க? பெண்கள் ஜியாரத் இல்லை, ஆமா இல்லை. பெண்கள் ஜியாரத் இருக்கு, ஆமா இருக்கு. சூனியத்துக்கு இப்படி விளக்கம், ஆமா இப்படி விளக்கம். சூனியத்துக்கு இப்படி விளக்கம் மாத்தி போட்டேன், ஆமா இப்படி மாத்தி போட்டீங்க, கரெக்ட் தான். கந்திஷ்டி என்பது குர்ஆன் ஹதீஸ் படி இருக்கு, ஆமா இருக்கு. கந்திஷ்டி குர்ஆன் ஹதீஸ் படி இல்லை, அது செட் ஆக மாட்டுது, ஆமா செட் ஆக மாட்டுது. இதுதான் தக்லீது, இதுதான் தக்லீது ஜமாத், கண்மூடித்தனமாக பின்பற்றக்கூடிய ஜமாத். அடிச்சு சொல்லுங்க, உங்களுடைய சட்டத்திற்கு மாற்றமாக ஒருவர் பேசினால் அந்த அமைப்பில் அவர் இருக்கவே மாட்டார், தூக்கிடுவீங்க. தக்லீது ஜமாத்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.